Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Deepavali பண்டிகையையொட்டி பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு அலுவலகங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க தற்பொழுது கேட்கலாம். தீபாவளி பண்டிகையையொட்டி தமிழகத்தில் உள்ள அரசு அலுவலகங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து சோதனை நடத்தி வருகின்றனர். விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் நமது செய்தியாளர் வினோத். வினோத், வணக்கம். தீபாவளி சீசன் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலையில அரசு அலுவலகங்கள்ல தொடர்ந்து ரெய்டு என்ற ஒரு விஷயம் நடைபெற்றுட்டு வருது. குறிப்பா லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திட்டு வர்றாங்க. கட்டுக்கட்டான பணமும் அங்கிருந்து கைப்பற்றப்பட்டதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. விவரங்கள் என்ன, விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. தமிழ்நாடு பண்டிகை நாடு முழுவதும் வருகின்ற 20ஆம் தேதி கொண்டாடக்கூடிய நிலையில் தமிழகம் முழுவதும் அரசு அலுவலகங்களில் லஞ்சம் வாங்கப்படுகிறதா என லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அதிரடி சோதனையை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக madurai, ஈரோடு, ஜோலார்பேட்டை, அரியலூர், தருமபுரி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் நேற்று லஞ்ச ஒழிப்புத்துறை அதிரடி சோதனை என்பதை நடத்தியிருக்கிறார்கள். அதில் கணக்கில் வராத லஞ்ச பணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக madurai மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் தீபாவளி வசூல் என்கிற பெயரில் பணம் மற்றும் அரசு பரிசு பொருட்கள் பெற்றபோது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் நடத்திய சோதனையில் 1,34,000 ரூபாய் பணம் மற்றும் சேலைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல ஈரோடு கோணவாய்க்கால் பகுதியில் செயல்பட்டு வரும் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் ரேகா தலைமையிலான காவல்துறையினர் நடத்திய சோதனையில் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ப்ளூ மெட்டல் நிறுவனத்தின் ஊழியர் கொண்டு வந்த 3.50 லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. ஜோலார்பேட்டை சார்பதிவாளர் அலுவலகத்தில் 5 மணி நேரமாக திருப்பத்தூர் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அதிரடியாக சோதனை நடத்தினார்கள். அதில் 55,210 ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அரியலூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் சார்பதிவாளர் அலுவலகத்தை கதவை மூடி சோதனை நடத்தியதில் அதில் 92,000 ரூபாய் பணம் என்பது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பேரூராட்சியில் செயல்பட்டு வரும் செயல் அலுவலராக பணியாற்றக்கூடிய நபர் ஆயிஷா என்பவரின் லஞ்சம் வாங்குவதாக தருமபுரி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்ததன் பெயரில் அங்கு சென்று சோதனை செய்ததில் அவர் லஞ்சம் வாங்கியதும் உறுதியாகியிருக்கிறது. அதே போல தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் தென்காசி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது கணக்கில் வராத 71,000 ரூபாய் ரொக்கம் பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. ரம்யா.
பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு அலுவலகங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கட்டுக்கட்டாக பணத்தையும் பறிமுதல் செய்து வருகின்றனர். விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி வினோத். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு அலுவலகங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு அலுவலகங்களில் பணியாற்றி வரும் அதிகாரிகள் தீபாவளி வசூலில் ஈடுபட்டு வருவதாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி madurai மாநகராட்சி மேலப்பெருமாள் மேஸ்திரி வீதியில் செயல்பட்டு வரும் 3வது மண்டலம் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இதில் மண்டல உதவி வருவாய் அலுவலர், பில் கலெக்டர் மற்றும் ஊழியர்களிடமிருந்து 87,000 ரூபாய் ரொக்கம் மற்றும் அலுவலகத்திலிருந்து 37 சேலைகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அலுவலகத்தில் பணிபுரிந்து வந்த மாநகராட்சி உதவி வருவாய் அலுவலர் லக்ஷ்மணன் மற்றும் 5 அலுவலர்களிடம் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதேபோன்று ஈரோடில் நீர்வளத்துறை அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது உதவி செயற்பொறியாளருக்கு தீபாவளி பரிசாக கொடுக்க வந்த கரூரைச் சேர்ந்த ப்ளூ மெட்டல் நிறுவன ஊழியரிடமிருந்து 3,50,000 ரூபாயை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து கைப்பற்றப்பட்ட பணத்தை கருவூலத்தில் ஒப்படைத்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய சோதனையில் கணக்கில் வராத 71,000 ரூபாய் ரொக்கத்தை கைப்பற்றினர். தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் 5 மணி நேரமாக சோதனை நடத்தினர். ஒப்பந்ததாரர்களிடம் லஞ்சம் வாங்குவதாக வந்த புகாரை அடுத்து மேற்கொண்ட சோதனையில் முறைகேடு செய்த ஆவணங்கள் மற்றும் ரொக்கப்பணத்தை கைப்பற்றினர். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் மேற்கொண்ட சோதனையில் கணக்கில் வராத 92,000 ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் இடைத்தரகர்கள் செல்வம் மற்றும் இளமுருகன் ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சார் பதிவாளர் அலுவலகத்தில் 5 மணி நேரமாக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் நடத்திய சோதனையில் கணக்கில் வராத 55,000 ரூபாய் ரொக்கம் மற்றும் முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்தனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.